ஃப்ரெண்ட்ஸ், Cordite Factory தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலை கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் tenth Pass பண்ணாலே எலிஜிபிள் தான். ITI நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு மார்க்கை வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. இரநூத்தம்பது மார்க் நீங்கள் எடுத்திருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டீன்த் ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தான். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ Cordite Factory தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் கீழே வந்து வருது. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் அரவங்காடு இருக்குது பார்த்தீங்களா, நீலகிரி. ஸோ அங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இங்கே வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட date of birth, mother name, category, gender, இந்த மாதிரி என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ், உங்களோட செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சியுமே கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. அது வந்து ரெண்டு கேட்டகரியாக வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்கிறேன். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ how to அப்ளைலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அட்ரஸ் வந்து இங்கே தமிழ்நாடுன்னு சொல்லி இங்கே நீலகிரி டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸாக இணைச்சி நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டீன்த் ஜூன் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க. என்வலப் கவரில் வந்து இதில் மேலே போர்டு லெட்டரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், application for the induction of trade apprentice கொடுத்துருக்காங்க பற்றில. அந்த நேம் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கேட்டகரியாக வந்திருக்கு. நான் ஐடி கேட்டகரிலையும் ITI கேட்டகரிலையும் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ITI கேட்டகரினா நீங்கள் tenth மட்டும் Pass பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் தான். மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அதாவது இரநூத்தம்பது மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அதே ITI கேட்டகரினா நீங்கள் வந்து ஸோ tenth இல்லைனா twelfth முடிச்சுட்டு நீங்கள் வந்து என்சிவிடி எஸ்சிவிடிக்கான சர்டிஃபிகேட், அதாவது ITI ட்ரேடில் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கான செலெக்ஷனே வந்து இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெரிட் லிஸ்ட் தான் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் டென்த்துனா டென்த்தோட மார்க்கை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் நடக்கும். அதே மாதிரி வந்து ஐடினா ஐடிஐயோட மார்க்கை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. அது வந்து சிஜிபிஏ மோடு இதை வந்து மாதிரி பர்சன்டேஜ் வைஸாக உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இதில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கிரேடு வைஸாகவும் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்படி தான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்க போது. இது வந்து அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள், நான் ITI கேட்டகரினா சிக்ஸ் தௌசண்ட் உங்களுக்கான ஸ்டைஃபனு, எக்ஸ் ITI இந்த இதுக்கெல்லாம் செவன் தௌசண்ட் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக உங்களோட மார்க்கை பேஸ் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.